நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் மைக்கேல் பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராஜாங்கம், ஜான்போஸ்கோ முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தி ஊரக நூறு நாள் வேலைவாய்ப்பு வழங்காததையும் நூறு நாள் பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்காததையும் கண்டித்து ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. பின்பு பாடை கட்டி பொதுமக்கள் ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக மேற்கு ஒன்றிய குழு பொறுப்பாளர்கள் வேல்முருகன், செல்வம், செல்வராஜ், பாலச்சந்தர் கலந்து கொண்டு கண்டன கோஷமிட்டனர். இளைஞர் அணி மலையாளம் கந்தபிரபு, ஜெகதீஷ், மாணவர் அணி அமல்ராஜ், ராமர் மற்றும் கிளை செயலாளர்கள் வீரபாண்டி, பாலசுப்ரமணி, சந்திரசேகர், அலெக்ஸ் பாண்டியன் உள்ளிட்ட சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.